ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசா புத்தி காலம் எது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் மொத்தம் மூணு நட்சத்திரம் இருக்குது. ஒன்று magam, ரெண்டு pooram, மூணு uthiram. சரிங்களா? முதல்ல மகத்தை பார்ப்போம். மக நட்சத்திரம் சந்திரா கர்மாவை வாங்கியது. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி காலங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துலேருந்து ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி இவங்களுடைய தசாபுக்தி காலத்துலேயும், கூடவே சுக்கிரதசை ராகு தசை. சரிங்களா? சுக்கிரதசா புக்தி காலம், ராகு தசா புக்தி காலம், தசா புக்தி அந்தரம் சூட்சமம் எல்லாமே தான். ஆறாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ இல்லை சுக்கிர தசை சுக்கிரனோட தசையோ இல்லை ராகுவோட தசையோ இந்த நடக்கிற டைமெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்? இந்த மக நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரம் பார்க்கலாம். பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட கர்மாவை கொண்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துலேருந்து பதினொன்றாம் வீட்டின் அதிபதி, நீங்கள் எந்த லக்னம் வேணாமா இருக்கலாம். சரிங்களா? லக்னத்துலேருந்து பதினொன்றாம் வீட்டின் அதிபதியோட தசாபுக்தி காலத்துலேயும் சனி தசாபுக்தி காலத்துலேயும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த பூர நட்சத்திரக்காரங்க செவ்வாயோட கர்மா கொண்டதுனால இது ஓகேங்களா. இதுவே உத்தர நட்சத்திரக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்க எந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் கர்மா கொண்டவங்கள, அதனால் நாலாம் அதிபதி லக்னத்துலேருந்து நாலாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த அதிபதியோட தசாபுக்தி காலங்கள் எதுன்னு பாருங்கள். அந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சரிங்களா? தசா புக்தி அந்தரம் சூட்சமம் நீங்கள் எல்லாமே வந்து இந்த நாலுத்தையுமே பாருங்கள். அதாவது வந்து எல்லா தசையிலுமே புத்தி வரும், எல்லா புத்தியிலுமே அந்தரம் வரும், எல்லா அந்தரத்துலேயும் எல்லா சுட்சமும் வரும். சரிங்களா? இந்த சப்டிவிஷன்லாம் நீங்கள் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிங்கன்னா அந்த ஒரு சின்ன பீரியடை கூட நம்ம மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். சரிங்களா? நம்ம மீதி ராசியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.